அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ்ஸாக இருந்தேன், பல ரவுடிகளை பார்த்துருக்கேன், விசிகேலாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை.
தலைவர் திருமாவோட அந்த சித்தாந்த அரசியல், அந்த அரசியல் பிடிக்காம தான் காழ்ப்புணர்ச்சியில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது. இந்த ராஜீவ்காந்தி மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரியான அண்ணாமலையோட பெருந்திட்டம். அது இன்னைக்கு முளைச்ச காலம்தான் அண்ணாமலை. தலைவர் வந்து சந்திச்ச நபர்கள்லாம் பெரிய பெரிய ரவுடிங்க. இவன் என்ன பெரிய நான் ரவுடி, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி, வாண்டடா வந்து வண்டியில் ஏறுற மாதிரி ஒரு வார.
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அண்ணாமலை என்ன பண்றாப்ல, அந்த ஊடகங்கள் ஊடகங்களை வந்து எப்படி கவர் பண்ணணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னா ஊடகங்கள் வந்து அதை லைம் லைட்ல வச்சுப்பாங்க.
உங்கள் கட்சியினரை சேர்ந்த சில பேர் கூட பாலிமர் டிவியை ஃபோன் பண்ணி மிரட்டின மாதிரிலாம் ஆடியோ வந்துருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
ஆமா, மிரட்ட தான். அது மிரட்டல் இல்லை, எச்சரிக்கை.
இல்லை அடித்து உட உடச்சிருவோன்றது எச்சரிக்கை.
அவன் உடைக்க தான் செய்வோம். பதவி கொடுக்கணும்னு ஆசை கொடுப்பான், அதுக்கும் தலைவர் போக மாட்டேங்கிறாரு. பணத்தால் அடிக்க பார்ப்பான், அதுக்கும் போக மாட்டேங்கிறாரு. தலைவர் மட்டும் ஊன்னு சொன்னா நாளைக்கு அவர் அவரோட வாழ்க்கை, அவர் இந்த கட்சியோட நிலைமை எல்லாமே வேற மாதிரி இருக்கும்.
பாலிமர்ன்றது ஒரு நியூஸ் ஊடகம் தானே, அது தனிப்பட்ட பிஜேபி ஐடிவிங்க எதுவும் இல்லை இல்லை
அது நியூஸ், அது அது நியூஸ் ஊடகங்கிற பேரில் செய்ய விபச்சார ஊடகம் அது. தமிழ்நாட்டில் வந்து எ எப்படியாவது வன்முறை மூலமாக இப்போ விசிகேவை அப்புறப்படுத்திட்டா இவனுங்க ரொம்ப ரூட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
திமுக எளிதா அப்போ உங்களுக்கு?
திமுகவெல்லாம் அவங்க அழகாக அடிச்சிருவாங்க. திமுகவெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக அடிச்சிருவானுங்க. இந்த ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறான் பாருங்க, அவனெல்லாம் என்ன சொல்கிறானோ, தலைவர் திருமா வந்து காரை விட்டு இறங்கணுமா, இறங்கி அவன் போய் சண்டையை விளக்கு பிடிக்கணுமா? ஏங்க நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை வச்சு தமிழ்நாட்டில் வந்து அங்கீகாரம் வாங்கின கட்சிங்க. அந்த கட்சியோட தலைவரை வந்து வேற எந்த தலைவரையாவது தமிழ் இன்னைக்கு முளைச்ச விஜயை வந்து என்னமா பார்க்குறானுங்க இவங்க. அவர் வந்தால் அங்கே வந்து கூட்ட நெரிசல் வருங்கிறானுங்க, அங்கே வந்து சட்ட சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுன்றானுங்க. முப்பத்தஞ்சு வருஷமா அந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை ஒப்படைச்ச ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு இல்லைங்க.
ஃபயர் தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட இருக்கவங்க விசிகேவின் ஊடக பொறுப்பாளர் சேர்மதுரை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் வந்து தொடர்ந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகே தான் ட்ரெண்டிங்லேயே இருக்குது. பொலிட்டிக்கல் பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் மதுரையில் சார்ந்த siruthaikanni அவர்கள் வந்து ஒரு ஒரு சொல் பேசி அதுக்கு வந்து பிஜேபி வீரமுத்துன்ற மா மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து பேசியிருக்காரு. இது நீங்கள் எப்படி நான் என்ன பார்க்குறீங்க? வன்முறையை நோக்கி போகிற மாதிரி இருக்கே நீங்கள் போகிற பாதை.
வன்முறையை நோக்கி நாங்கள் ஏன் போக போகிறோம்? விசிகே வன்முறையில் பல வன்முறையில் கண்ட கட்சி விசிகே. பொதுவாக இந்த ரவுடித்தனம், இந்த போலீஸோட அடக்குமுறை இதெல்லாம் பேசுகிறாங்கல்ல, எங்கள் கட்சியை வளர்த்தது வந்து தலைவரோட பேச்சு பாதினாலும் பாதி வந்து போலீஸ்காரங்க தான் எங்கள் கட்சியை வளர்த்ததே. அது மதுரை வந்து மதுரை மண் இருக்குல்ல, மதுரை மண் வந்து எவ்வளோ சூடான மண், மதுரையிலேருந்து இந்த கட்சி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய வரலாறு.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் உள்ள இன்னைக்கு உள்ள நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் சும்மா கம்பு சுற்றுறானுங்களே இந்த பிஜேபிக்காரனுவன், அண்ணாமலை பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி பேசுகிறானுங்க. அவங்களுக்குலாம் வந்து விசிகோட வரலாறு தெரியாது. மதுரை, அதுவும் குறிப்பாக மதுரையில் உள்ள அரசியல் வரலாறே தெரியாது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து தலைவரை வந்து ஒரு கைது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக கைது பண்ணுறாங்க. அப்போ வந்து துப்பாக்கியெல்லாம் வாயில் வச்ச காலம்லாம் உண்டு. அந்த மாதிரி போலீஸோட அடக்குமுறை, ரவுடித்தனம் இதெல்லாம் பல பார்த்துட்டு தான் அந்த கட்சி இன்றைக்கி ஒரு அங்கீகாரம், நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வச்சுருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தில் மதுரை சிறுத்தைகள் அதை க அதை பார்த்துப்பாங்க. அது வந்து அது வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த வீரமுத்துங்கிற நபர்லாம் வந்து யாருன்னே தெரியாத நபர். மதுரை சிறுத்தைகள்கிட்ட மோதி இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. மதுரை என்ன பேசுனாங்க, கருத்தியலாக பேசுகிறாங்க, கருத்தியலாக எதிர்கொள்ளணும். அதை விட்டு போட்டு நான் வீட்டை வீட்டுக்கு வந்துடுவேன், ஆளை தூக்கிடுவேன், கேரக்டரே இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படிங்கிறதுலாம் என்ன மாதிரியான பேச்சு? இப்போ வன்முறை யார்கிட்ட இருக்குது? விசிகே வன்முறை கட்சின்னு இவனும் அப்படி ஒரு க அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறானுங்க. அது விசிகே கிட்ட எடுபடாது. விசிகே வந்து கருத்தியலான ஒரு தளத்தில் இயங்கக்கூடிய கட்சி.
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி வந்து நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ்ஸாக இருந்தேன், நான் பல ரவுடிகளை பார்த்துருக்கேன், விசிகேலாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வச்சுருக்காரு.
இல்லை, அதைத்தான் நம்மளும் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீ வந்து ஒரு ஐபி அது உன்னால் வந்து அந்த ஐபிஎஸ் பதவியுமே வந்து ஒழுங்காக அந்த மக்களுக்காக பணி செய்ய முடியாமல் வெளியே வந்தாலும் நீ என்ன பல ரவுடிகளை பார்த்தது, உன்ன மாதிரி பல ஐபிஎஸ்களை பார்த்த கட்சி விசிகே. தலைவர் திருமாலாம் வந்து எத்தனை அடக்குமுறை, அதுதான் சொல்கிறேன். அண்ணாமலைக்கே இந்த மாதிரியான அறிவு கிடையாது. விசிகோட வரலாறு தெரியாது. விசிகே எந்த எந்த மாதிரியான இடத்துலேருந்து வந்துச்சு, அதோட களம் என்ன, இப்படி எந்த புரிதலும் கிடையாது. இது சும்மா காசுக்கு மா மாரடிக்கிற கூட்டம் இது. காசு கொடுத்தா அண்ணாமலை கதைலாம் தெரியுமா தெரியாதா? இன்றைக்கி அண்ணாமலை வந்து தூக்கிட்டாங்க, தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க.
ம்
அதுக்கெல்லாம் காரணம் என்ன?
அவங்க கட்சி விஷயம் எங்களுக்கு
என்ன அவங்க கட்சி விஷயம்? அந்த பையன் திருட்டு பைய.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஏங்க அவன் பல இடங்களில் மொள்ள மாதிரித்தனம் பண்ணி முடிச்சவைத்தனம் பண்ணி காசு ஆட்டையை போட்டு அந்த கட்சியில் தெரிய வந்து அந்த கட்சி வந்து அவனை வந்து அண்ணாமலையை வந்து தூக்கி தூர வச்சிருக்கு. அவன் ஒரு களவாணி பையங்க. இவர் வந்து ஐபிஎஸ் படித்தாராம், ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு இந்த மக்களுக்கு பணி செய்ய வருவாராம். இதை இந்த மக்கள் நம்புவாங்க, அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்க. அண்ணாமலை மாதிரியான தற்குறிகள் இருக்கிற வரைக்கும் விசிகாவுக்கு வந்து அரசியல் பண்ணுறது ரொம்ப சுலபம். அவங்களெல்லாம் எதிர்கொள்கிறது ரொம்ப சுலபம். ஏன்னா அவங்கக்கிட்ட கருத்தியல் கிடையாது, மக்கள் சார்ந்த மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய அந்த தெளிவு கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது, ஒரு சித்தாந்தம் அந்த அது சம்பந்தம். இப்போ அம்பேத்கர் அம்பேத்கரை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ் இவங்கள மாதிரியான ஐடியாலஜிக்கலான தலைவர்களை கையில் வச்சுக்கிட்டு விசி விசிகே வந்து அரசியல் பண்ணுதுங்க. அவன் ஒரு களவாணி பைய. பல இடங்களில் பணத்தை ஆட்டையை போட்டதுனால தான் கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க.
ம்
இது தெரியாமல் வந்து அவன் அவன் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம், அது சாதி பேரை சொல்லி சாதியால் மதத்தால் இந்த சமூகத்தில் வந்து இந்த சமூகத்தை பிளவுபடுத்தணுங்கிறதுக்காகவே இறக்கி விடப்பட்ட நபர்கள் தான் அண்ணாமலை மாதிரியான நபர்கள். அது குறிப்பாக பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது பெரிய அரணா தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது வந்து விசிக தலைவர் திருமாவோட அந்த சித்தாந்த அரசியல். அந்த அரசியல் பிடிக்காம தான் காழ்ப்புணர்ச்சியில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது. இந்த ரா ராஜீவ்காந்தி மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரியான அண்ணாமலையோட பெருந்திட்டம் அது விசிக. அது அதுவும் குறிப்பாக அன்னைக்கு நடந்த அந்த ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல, உச்சநீதிம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய அவர் மேலே நடந்த அந்த அசம்பாவிதத்துக்கு உயர்நீதிமன்ற வளாகத்தில் வந்து விசிக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம்.
கவாய்.
அந்த ஆர்ப்பாட்டத்தோட அந்த மேட்ரு வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு அண்ணாமலை பண்ண விஷயம் இது. புரியுதா உங்களுக்கு? அதை அதை அது திட்டமிட்டு விசிகா விசிகா வந்து விலை கொடுத்து வாங்க முடியுமானுங்க அவனுங்களால. தலைவர் திருமாவை வந்து விலை பேசுகிறானுங்க, விலை தலைவர் போமானுங்கிறாரு. சித்தாந்த ரீதியாக ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இவர் எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னா ஏதாவது தனிப்பட்ட முறையில் அல்லது அந்த கட்சி மேலே அவதூறு பேசணும், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், இந்த மாதிரியான பல வரலாறுகளோட தான் பல வரலாற்று பின்னணி இருக்குங்க. இன்னைக்கு முளைச்ச காலம்தான் அண்ணாமலைலாம். தலைவர் வந்து சந்தித்த நபர்கள்லாம் பெரிய பெரிய ரவுடிக. இவன் என்ன பெரிய நான் ரவுடி, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், வாண்டடா வந்து வண்டியில் ஏறுற மாதிரி இவர் வாராரு. விடுதலை சிறுத்தைகள்கிட்ட அண்ணாமலையோட அரசியல் பலிக்காது. அண்ணாமலை என்ன பண்ணுறாப்புல, அந்த ஊடகங்கள் ஊடகங்களை வந்து எப்படி கவர் பண்ணணும், என்ன மாதிரியான வார்த்தைகளை சொன்னால் ஊடகங்கள் வந்து அதை ஹை லைம் லைட்டில் வச்சுப்பாங்க. அதுக்காகவே இன்னைக்குள்ள தலைமுறை வந்து எப்படின்னா, ஒரு முப்பது நிமிஷம் ஒரு தலைவர் பேசுகிறாருன்னா அந்த பேச்சை கேட்குறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. அதை வந்து முப்பது செகண்டில் ஒரு ஷார்ட்ஸாக சின்ன வீடியோவாக போட்டால் அதை வச்சுட்டு தான். அப்போ அதை வந்து ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, விசிகேவுக்கு எதிரான ஒரு மனநிலையை உள்ள ஊடகங்கள் அதை வந்து அழகாக கட் பண்ணி கட் பண்ணி நமக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க.
ம்.
பிரச்சாரம் மக்கள்கிட்ட ஈடுபடணும்ல, மக்கள்கிட்ட நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை, பிஜேபி, இந்த மாதிரியான ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம்லாம் மக்கள்கிட்ட யாருன்னு அடையாளப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் இவங்களோட அரசியல் பருப்பு வேகாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி அவதூறுகளை திட்டமிட்டு அதுவும் வன்முறையை தூண்டுற விதமாக அவனுங்களே தான் ஃபோன் பண்ணி மிரட்டுறது. இந்த மிரட்டுற கலாச்சாரமே அங்கேருந்து தான் வருது.
நீ இப்போ மிரட்டுற கலாச்சாரம்னு சொன்னீங்க. நீங்கள் உங்கள் கட்சியினர் உங்கள் கட்சியினரை சேர்ந்த சில பேர் கூட பாலிமர் டிவியை ஃபோன் பண்ணி மிரட்டின மாதிரிலாம் ஆடியோ வந்திருக்கே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
ஆமாம், மிரட்ட தான். அது மிரட்டல் இல்லை, எச்சரிக்கை.
இல்லை அடித்து உட உடச்சிருன்றது எச்சரிக்கை.
அவன் உடைக்க தான் செய்வோம். என்ன வம்பு? அவனை வந்து ஒரு நியாயமான செய்தியை போடணும்லாங்க. என்ன செய்தியோ உண்மையை தெரிஞ்சுலாம் போடணும். அவன் தானே ஆரம்பிச்சு விட்டான், இடிச்சாரு இடிச்சாரு, வண்டி எங்கேயாவது இடிபட்டிருக்கா? முத முதல்ல செய்தி எப்படி அவனுக்கு போச்சு? பாலிமர் செய்திக்கு இந்த செய்தி எப்படி போச்சு? அப்போ திட்டமிட்டு யதார்த்தமாக நடந்து நட நடந்தால் முன்னாடி அவன் வண்டியை கொண்டு வாரான், தலைவர் வண்டியை பார்க்குறான், தலைவர் வண்டியில் கொடி இருக்குது, பின்னாடி எஸ்கார்ட் வண்டி இருக்குது, சைரன் சத்தம் வருது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் முன்னாடி வேணும்னு போகிறான். அந்த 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 வீடியோவை ஃப்ரண்ட்லேருந்து எவன் எடுக்கான்?
இந்த கேள்வியை எந்த ஊடகமாவது வைக்குதா? அப்போ திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் மீதும் தலைவர் திருமா மீதும் ஒரு அவதூறை பரப்பணும், அவரை வந்து அசிங்கப்படுத்தணும். இதுக்காகவே வந்து அண்ணாமலை மாதிரியான அவன் அவன் ஒரு வார் ரூம் வச்சுருக்காப்லையாம். என்ன பண்ணுவாப்லன்னா, நம்ம ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிரான ஐடியாலஜிக்கலாக அரசியல் பேசுவாங்கல்ல, அவங்களோட கமெண்ட் அந்த எந்த பேச எந்த வீடியோ போடுறாங்களோ அந்த வீடியோ செக்ஷனில் போயிட்டு கீழே போயிட்டு கமெண்டில் போயிட்டு மொத்தமாக அவ்வளோ பேரும் பண்ணி மேய்ஞ்ச மாதிரி மேயிறது. அவன் அந்த கமெண்ட்லாம் பார்த்தா இவனுங்கெல்லாம் எங்கேருந்து வந்தானுங்க, எந்த கிரகத்துலேருந்து வந்தானுங்க, நாகரிகமான அரசியல் தெரியாது, நாகரிகமான வார்த்தைகள் தெரியாது. இந்த நாதாரி பயிலோ தமிழ்நாட்டை சீர்குலைக்கணுங்கன்னே இந்த மாதிரி திட்டமிட்டு அரசியல் பண்ணுறானுங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளை திரும்ப திரும்ப சீன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் மீதும் தலைவர் திருமா மீதும் அவதூறு பண்ணணும், அவரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 வேலிடான காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னா, சித்தாந்த ரீதியாக இன்னைக்கு அதாவது பாஜகவோட அந்த பார்ப்பனிய சிந்தனை இருக்குல்ல, அந்த பார்ப்பன சிந்தனையை தமிழ்நாட்டில் வந்து சுக்கு நூறாக அடித்து உடைக்கிறதுல வந்து தலைவர் திருமா வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறார். இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அவர் இந்த மண்ணில் விதைச்ச அரசியல் இருக்குல்ல, இன்னைக்கு பல லட்சம் சிறுத்தைகள் வந்து கருத்தியலா அறிவா பேசுறதுக்கு ரெடியாக இருக்கான். அவங்ககிட்ட இவனால வந்து பேசி ஜெயிக்க முடியாது. சாதாரண ஒரு முகாம் செயலாளர்கிட்ட போயிட்டு விசிகாவோட அண்ணாமலை மாதிரி ஆட்களை கொண்டு நேருக்கு நேராக மோத விட்டு அண்ணாமலைலாம் தெரிச்சு ஓடிடுவாப்புல. ஏன்னா அண்ணாமலை வந்து எங்கே ஆட்டுக்குட்டியை ஆட்டுக்குட்டியை மேய்ச்சிக்கிட்டு சவுக்கு சவுக்கை வச்சு அடிக்கிறான் அறிவு இருக்காங்க. தன்னைத்தானே வந்து அந்த மாதிரியான தற்குறித்தனமான அரசியல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. புரியுதா உங்களுக்கு? திட்டமிட்டு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. திட்டமிட்டு இது
இதனால அவருக்கு என்ன விளைவு, என்ன கிடைக்கும்னு எதிர்பார்த்து பண்றாரு?
ஆ பணம் தான் கிடைக்கும், வேற என்ன கிடைக்கும்?
மேலடு மேலிடத்துல
சொகுசான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. ஏங்க பாஜக வந்து என்ன வேணாலும் செய்யும். மற்ற மாநிலங்களில் உள்ள வரலாறை எடுத்து பார்த்தா தான் தெரியும். அங்கே உள்ள இருக்கிற சின்ன சின்ன உதிரி கட்சிகள், சின்ன சின்ன சாதி அமைப்புகள், அங்கே உள்ள அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாநில கட்சிகளெல்லாம் சுக்குநூறாக உடைக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிமுக உடைக்கல இவனுங்க. அதிமுக எப்படி உடைக்கிறானுங்கன்னு நமக்கு பார்க்க பா பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி ஒரு ஒரு கட்சி அழியுது. எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த மாதிரியான ஆளுமைகள் வந்து வளர்த்த கட்சியை வந்து கண்ணு முன்னாடி சிதைச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ அதையெல்லாம் வந்து தலைவர் திருமா கொஸ்டின் பண்ணுறாரு. புரியுதா உங்களுக்கு? தலைவர் திருமா என்ன சொல்கிறாரு? இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி பலமாக இருந்தால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி மாதிரியான ஆர்எஸ்எஸ் மாதிரியான சங்கி கூட்டம் உள்ளே வந்துச்சுன்னா அவனுங்களோட குரங்கு சேட்டையை பண்ணுவானுங்க. குரங்கு என்ன பண்ணும்?
தாவி குதிக்கு.
தாவி குதிச்சு இல்லை, எல்லா இடத்தையும் நாசமாக்கி விட்டு போயிடும். இந்த கூட்டம் அந்த மாதிரியான கூட்டம். தமிழ்நாட்டில் ஆல்ரெடி த த அயோத்திதாச பண்டிதர்லேருந்து இங்கே ஒரு திராவிட அரசியல் சித்தாந்த ரீதியாக ஆரியத்துக்கு எதிரான ஒரு போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க, திராவிடம்னா வந்து திமுக தான் சொத்து, திமுக தான் அவங்க வந்து திமுக திராவிடத்துக்கு திராவிட அரசியலுக்கு அத்தாரிட்டி அப்படின்லாம். திராவிட அரசியல் எங்களுக்கானது, விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் அந்த அரசியல் தான் பேசுகிறோம். அப்போ திராவிடத்துக்கு எதிரான அவன் போரை எடுக்கும்போது தலைவர் சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பாரா இருப்பாரா? அவர் அதுக்காகவே இந்த வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்காருங்க. இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக தலைவர் திருமா அவரோட சொந்த வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அப்பேற்பட்ட ஒரு அரசியல்வாதிகிட்ட வந்து சும்மா சீண்டி பார்க்குறது, அவரோட அவரோட நன்மதிப்பை, அவரோட பேரை கெடுக்கலாம், இந்த மாதிரியான சில்வண்டுகளை விட்டு. விடுதலை சிறுத்தைகள் வன்முறைக்கு எங்கேயுமே வழிவகுக்கக்கூடிய கட்சி கிடையாது. ஆனால் வந்தால் அதை எதிர்கொள்கிறதுக்கு எப்படி எப்படி எந்த மாதிரிலாம் அடிக்கணுமோ அந்த மாதிரிலாம் அடிப்போம், மிரட்ட தான் செய்வோம்.
மிரட்டுறீங்களோ?
இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு தீங்கான ஒரு சக்தியை அவ வந்து கொஞ்சுவாங்களா? அண்ணாமலை மாதிரியான அந்த தற்கொலை கூட்டம் செய்யக்கூடிய அரசியலை வந்து அவரை கூப்பிட்டு வச்சு, ஆ நீ பண்ணுறதான்ப்பா சரி வா அப்படின்னு சொல்லி பூ வச்சு பொட்டு வச்சு இவங்களை வந்து கொஞ்சுவாங்களா? விரட்டி ஓட ஓட அடி அடிப்போங்க. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிடத்துக்கு எதிராக, அம்பேத்கரி அரசியலுக்கு எதிராக ஒரு பய இங்கேருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். எங்களுக்கு தேர்தல் ஒரு பொருட்டு இல்லைன்னு தலைவர் பல முறை சொல்லியாச்சு. அதுதான் அவனுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. எந்த வகையிலுமே வந்து விடுதலை சிறுத்தைகளால் விடுதலை சிறுத்தைகளை இவங்களால வளைக்க முடியல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
எந்த வகையிலுமே பதவி கொடுக்கணும்னு ஆசை கொடுப்பான், அதுக்கும் தலைவர் போக மாட்டேங்கிறாரு. பணத்தால் அடிக்க பார்ப்பான், அதுக்கும் போக மாட்டேங்கிறாரு. தலைவர் மட்டும் ஊன்னு சொன்னால் நாளைக்கு அவர் அவரோட வாழ்க்கை, அவர் இந்த கட்சியோட நிலைமை எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இந்திய அரசியலில் தலைவர் மட்டும் சனாதனத்துக்கு மேலேருந்து வடக்கிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி அரசியலேருந்து எல்லா இடத்துலையும் இந்த தலித் மூமெண்ட் எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அவ்வளோ தலைவர்களையும் விலை கொடுத்து வாங்கிட்டான். தென் மாவட்டத்தில் தெ தென் மாநிலங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி ஆறு ஆறு மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகளோட கட்சி கொடி பறக்குது. இதெல்லாம் இவனுக்கு வந்து வயித்தெரிச்சலை உண்டு பண்ணுது. உண்மையாகவே அவனுங்களுக்கு முடியலை, எரியுது. அவனுக்கு என்னமோ ரொம்ப டீசெண்டாக வெளியில் பார்க்குறதுக்கு இருக்காங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளவு அழுக்கு, சுத்தம் இல்லாதவனுங்க. கை சுத்தம் கிடையாது, மனசு சுத்தம் கிடையாது, உடம்பு சுத்தம் கிடையாது, எதுவும் களவாணி பயிலுவ, பாலியல் தொழில் பண்ணக்கூடியவனுங்க. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளோடு இருக்கிற இந்த மாதிரியான நபர்களால் விடுதலை சிறுத்தைகளோட அடிமட்ட தொண்டனை கூட விலைக்கு வாங்க முடியாது.
சார், நீங்கள் உங்கள் விசிகே சார்ந்த எல்லாருமே தொடர்ந்து வந்து அண்ணாமலை தான் இது வந்து திட்டம் பண்ணி தான் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்திருக்காரு எல்லாம் சொல்கிறீங்க. இதுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க? நீங்கள் சும்மா வந்து சொல்கிற மாதிரி இருக்கே, அண்ணாமலை தான் திட்டம் போட்டிருக்காரு, இதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சுருக்கீங்களா நீங்கள் உண்மையாகவே?
ஆதாரம் என்ன, அதாவது தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரு இருபது நிமிஷத்தில் தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை தான் ட்விட்டரா ட்விட்டரில் போடுறாப்புல இந்த செய்தியை வந்து பாலிமர் செய்தி முதல்ல போடுறான்.
ம்.
அவன் வந்து தப்பான ஒரு செய்தியை போடுறான், என்ன ஏதுன்னு தெரியாமலே ஒரு வதந்தியை பரப்புகிறான். அந்த வதந்தியை வாந்தி எடுக்கிற மாதிரி இந்த அண்ணாமலை வந்து அவர் தான் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தலைவருக்கு ஒரு முதிர்ச்சி வேண்டாம், அறிவு வேண்டாம், சுய அறிவு வேண்டாங்க.
ஆனால் இதே
விசிகே திருமாவளவன் அப்படின்னா உடனே வந்து ஏதாவது வாய் வச்சிடுறது.
நீங்கள் நீங்களே சொன்னீங்க இப்போ பாலிமர் இதில் போட்டாங்கன்னு.
ஆமாம்,
பாலிமர்ன்றது ஒரு நியூஸ் ஊடகம் தானே, அது தனிப்பட்ட பிஜேபி ஐடிவிங்க எதுவும் இல்லை இல்லைல்ல.
அது நியூஸ், அது அது நியூஸ் ஊடகங்கிற பேரில் செய்ய விபச்சார ஊடகம். அது ஊடக விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சேனல் அது. புரியுதா உங்களுக்கு? பணத்து பணம் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வானுங்க. அதுதான் திட்டமிட்டு தான். திட்டமிடுறதுக்கு என்னென்னா, இப்போ நமக்கு சந்தேகம் எங்கே வருதுன்னா, அந்த இப்போ இப்போ ஃபோட்டோஸ்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒருத்தன் காவி சட்டை போட்டுட்டு தலைவர் வாகனம் வர்றதுக்கு முன்னாடி இந்த புறம்போக்கு ஒருத்தன் வரான்ல, ராஜீவ்காந்தி, இவன் வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தன் வீடியோ எடுக்கிறது, இவன் இன்னார் தான் வீடியோ எடுக்கிறாரு அப்படிங்கிறத வந்து ஊடகங்கள் வாயிலாக இன்றைக்கி நமக்கு அறியப்படுறோம்.
ம்.
அப்போ இதெல்லாம் தான் நமக்கு சந்தேகத்தை வருது. செய்தி வந்து முதல்ல போடுறது ஒரு சேனல் போடுது, பாலிமர் சேனல் போடுது. அந்த பாலிமர் சேனலில் வந்த செய்தியை தமிழ்நாட்டில் முத முதலாக அரசியல் ரீதியாக இதை நகர்த்துறது அண்ணாமலை. அண்ணாமலைக்கு அண்ணாமலை தொடர்ந்து அடுத்தால அவங்க கட்சியில் இருக்கிற புறம்போக்கள்லாம் வந்து இந்த செய்தியை வந்து பரப்புகிறாங்க. என்ன ஏதுன்னு எதுவுமே தெரிஞ்சுக்கிடாம இப்போ திட்டமிட்டு கார்னர் பண்ணுறானுங்க. இடிக்க இடி இடித்ததாக செய்தி போட்டானுங்க. அப்புறம் நம்ம ஒரு வீடியோவை போட்டோம், இடிக்கலை அப்படின்னு சொல்லி நாம் நம்ம சைட்லேருந்து ஒரு வீடியோ போடும்போது ஆஹா இடிக்கலை நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால வந்து சாதியாக கொண்டு வந்தான். சாதியாக கொண்டு வந்தானுங்க. ராஜீவ்காந்தி இன்னும் சாதி அப்படின்னு சொல்லி பா அதை அதனால தான் சாதியை வச்சு இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவும் எடுபடலை, அதுவும் எடுபடலை. அதுக்கப்புறம் தலைவர் அது சம்மந்தமாக ஒரு மேடையில் பேசும்போது சும்மா முறைச்சதுக்கு நாலு த நாலு அதுவும் ஒழுங்காக அடிக்கலை, நாலு அடி அடித்தோம் அதுவும் ஒழுங்காக அடிக்கலை தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சும்மா ஒரு வார்த்தையை பேசும்போது அதை பிடிச்சிக்கிட்டு தொங்குனானுங்க. இப்போ இப்படி என்னென்னா எங்கேயாவது ஒரு இடத்துல திட்டமிட்டு ஒரு வன்முறையை ஒரு உருவாக்கணும். தமிழ்நாட்டில் வந்து எ எப்படியாவது வன்முறை மூலமாக இந்த இந்த இடத்துல வந்து இப்போ விசிகேவை அப்புறப்படுத்திட்டா இவனுங்க ரொம்ப ரூட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
திமுக எளிதா அப்போ உங்களுக்கு?
திமுகவெல்லாம் அவங்க அழகாக அடிச்சிருவாங்கங்க. திமுகவெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக அடிச்சிருவானுங்க. இப்போ அது தமிழ்நாட்டில் அந்த அரசியலை ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறது விடுதலை சிறுத்தைகள். அவங்களுக்கு அவங்க ஐடியாலஜிக்கலாக அவங்கள ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள். அதனால தான் திமுகலாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது.
இப்படி கூட்டணியில் இருக்கீங்க இப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
திமு கூட்டணியில் இருக்கிறதுன்னு நாம் கருத்தியலாக நம்ம பேசுகிறோம். கூட்டணிங்கிறது தேர்தலுக்கு தானே, அது வாக்கரசியலுக்கு தான். நாம் வாக்கரசியலுக்காக வந்த கூட்டம் கிடையாதுல்ல. மக்களோட விளிம்பு நிலை மக்களோட வாழ்வாதாரத்துக்காக, அவங்களோட உரிமைக்காக, அவங்களுடைய அவங்களோட அவங்க அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தலைவரோட வருகைக்கு முன்பு ஒரு காலம் இருந்துச்சுல்ல, அந்த காலத்தை நம்ம போய் பார்க்கணும். எங்கள் அப்பாவை வந்து என் கண்ணு முன்னாடியே வந்து ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவன் வந்து பேரை சொல்லி தாங்க கூப்பிடுவான்.
அப்படி இடத்துல இருந்து வந்தோம். இன்றைக்கி அவன் என்னை வந்து வாங்க சார் போங்க சார்னு கூப்பிட்ற இடத்துக்கு தலைவர் நகர்த்திருக்காருல. அரசியலில் ஒரு மா தலைவர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னா நம்மளை மாதிரி கீழே இருந்து வந்தவனை வந்து இன்றைக்கி தலைநிமிர வச்சிருக்காருங்க. இப்போ அவருக்காக கோடிக்கணக்கான பேர் உயிரை கொடுக்க ரெடியாக இருக்கும். இவன் இவன் நாலு அடி அடித்ததை பெருசாக பேசுகிறாங்க, நாலு அடியோட நிப்பாட்டான்னு சந்தோஷப்பட்டுக்காங்க, அவ்வளோதான். இந்த இதெல்லாம் இப்போ பாலிமர் நியூஸு, அண்ணாமலை, இப்படி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி ஒருத்தன் முன்னாடி இருந்து வீடியோ திட்டமிட்டு எடுக்கிறான். அப்போ என்ன ஏன் எடுக்கணும்? யதார்த்தமாக நடந்தால் எப்படிங்க எடுக்க முடியும்? எப்படிங்க வரும்?
இப்போ அந்த இந்த செயலுக்கு வந்து என்ன மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க ஆரம்பத்தில். இதுக்கு அவர் அவரோட
நாங்கள் இன்னும் எங்களுக்கு காவல்துறை மேலே வந்து பெரிய வருத்தம் தான். அவன் வந்து அன்னைக்கே கைது பண்ணியிருக்கணும். கைது பண்ணி முறையாக விசாரிச்சிருந்தா அன்னைக்கே செய்திகள் வெளியே வந்திருக்கும். இப்போ அவனையும் வந்து காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது காம காவல்துறை. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஏங்க தமிழ்நாட்டில் வேறு எந்த தலைவரையாவது இந்த மாதிரி நெருங்க முடியுமாங்க? தலைவர் திருமான்னா உங்களுக்கு அவ்வளோ கிள்ளுக்கிறையாக இருக்குது. இவங்க வர்றவன் இந்த ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறான் பாருங்க, அவனெல்லாம் என்ன சொல்கிறானோ, தலைவர் திருமா வந்து காரை விட்டு இறங்கணுமா, இறங்கி அவன் போய் சண்டையை விளக்கு பிடிக்கணுமா? ஏங்க நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை வச்சு தமிழ்நாட்டில் வந்து அங்கீகாரம் வாங்கின கட்சிங்க. அந்த கட்சியோட தலைவரை வந்து வேற எந்த தலைவரையாவது தமிழ் இன்னைக்கு முளைச்ச விஜயை வந்து என்னமா பார்க்குறானுங்க இவங்க. அவர் வந்தால் அங்கே வந்து கூட்ட நெரிசல் வருங்கிறானுங்க, அங்கே வந்து சட்ட சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுன்றானுங்க. முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை ஒப்படைச்ச ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு இல்லைங்க தமிழ்நாட்டில். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கொதிக்க மாட்டோமா, பேச மாட்டோமா? நான் சொன்ன மாதிரி அவருக்காக உயிரை கொடுக்க பல லட்சம் பேர் இருக்காங்க. அந்த பல லட்சம் பேரில் ஒரு பத்து பேர் தான் அன்றைக்கி அடித்தான், அவ்வளோதான். அது அந்த அடியோடு உனக்கு அதோடு நிப்பாட்டிக்கிட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர இது நடக்குங்க. தலைவரை தலைவரை நெருங்கணும்னா, தலைவரை தொடணும்னா அதுக்கு முன்னாடி பல லட்சம் சிறுத்தைகள் வந்து அரணா நிற்கத்தான் செய்வோம்.
அவர் அந்த ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டலில் விட்டு டிஸ்சார்ஜ் ஆகலைன்ற சொல்கிறேன்.
நடிக்கிறாங்க, அவன் நடிக்கிறான் அந்த நாய். அவன் பார் கவுன்சிலுக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்திருக்கு, பார்த்தீங்களா பார்க்கலான்னு தெரில. அந்த பார் கவுன்சிலுக்கு உள்ளே வந்து அடித்தான்னு சொல்கிறாங்க. பார் கவுன்சில் உள்ளே போயிட்டு யாரோ ஒரு சிலர் அடித்ததாலாம் தகவல் சொல்கிறாங்க. அதெல்லாம் போய் அவன் உள்ளே ரொம்ப சுதந்திரமாக விளையாண்டுட்டு இருக்கான். அங்கே போகிறான், அங்கே போகிறான், அங்கே வரான், அங்கே வரான், அப்படி அப்படியான காட்சிகள்லாம் இருக்குங்க. வெளியே வந்ததும் நடிக்கிறான். நமக்கு அவன் ஏதோ பெருசாக அங்கே இந்த பக்கம் என்னமோ அவனுக்கு என்னமோ கழுத்தில் கழுத்தை ஒடிச்ச மாதிரி, உடைக்காமல் விட்டாங்களேன்னு நமக்கு வருத்தமாக இருக்குது. கழுத்தில் கெட்ட போட்டுக்கிட்டு அவனை பற்றி யாரெல்லாம் இப்போ பார்க்க போகிறா பாருங்க. சாதி சம்பந்தமாக சாதியாக ஊறி இந்த மண்ணில் வந்து சாதியால் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய அத்தனை பொறுக்கி போயிலும் அவனை போய் பார்க்குறான்.
யார் சார் சொல்கிறீங்க?
சாதியை வச்சு எவன்லாம் பிழைப்புவாதம் நடத்துகிறான்னா அவ்வளோ அவ்வளோ பேர் அவனை போய் பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறான். ஏன் பார்க்கணும்? ராஜீவ்காந்தி அப்படின்னு என்ன தியாகம் பண்ணிட்டாருன்னு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடக்கிறாரு. அவரை போய் பார்க்குறதுக்கு என்ன என்ன இருக்குது? அப்போ அதை வச்சு வெளியில் வந்து இங்கே வந்து நடந்த சின்ன சம்பவத்துக்கு பிசிஆர் வரைக்கும் போகிறானுங்க. பிசிஆர் எடுக்கணுமா? இப்போ இதுலேருந்து நமக்கு தெரியலையா இவனுங்களோட திட்டம் என்னங்கிறது? விடுதலை சிறுத்தைகளை என்ன எப்படியாவது முடக்க பார்க்குறது, எப்படியாவது எந்த வகையிலையாவது அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி முடக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு. அவன் நினப்பில் ஃபுல்லாக மண்ணள்ளி தான் போடுவோம் நாங்கள். அவனை நினப்பில் மண்ணள்ளி போட்டுருவோங்க. ஏன்னா இந்த கட்சி வந்து கொள்கையால் கருத்தியலால் பதப்படுத்தப்பட்ட அவ்வளோ அவ்வளோ சிறுத்தைகள் இருக்கும்.
Yes sir.
புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து இவங்களோட இந்த ஜல்ஜாப்பு வேலையெல்லாம் நம்மகிட்ட பலிக்காது. ஓட ஓட விரட்டுவோம். இவனுங்க இந்த ம இந்த மண்ணுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரானவங்க. பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்கி கூட்டம் இருக்குல்ல, இவனுங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க தமிழ்நாட்டில் சாதிய ரீதியான பிரச்சனைகளே. நீங்கள் பல இடங்களில் சாதிய ரீதியான மோதல்கள் இருந்த இடங்கள்லாம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதுனால தான் அங்கே பிரச்சனைகள் குறைஞ்சிச்சு. சாதிய உணர்வுகளை ஊட்டி அது அதன் மூலமாக அங்கே ஒரு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு நடத்தக்கூடிய இந்த மாதிரியான முட்டாப்பயல்கள் கூட்டத்துக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம். அண்ணன் திருமா, தலைவர் திருமா இந்த தமிழ் மண்ணில் இருக்கிற வரைக்கும் ஒரு பய எங்களுடைய அம்பேத்கரிய அரசியலும் சரி, பெரியார் அரசியலும் சரி, மார்க்ஸ் அரசியலும் சரி, இங்கே தொட்டு கூட பார்க்க முடியாது அவங்களால.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.